இந்த வீடியோ பதிவில் வேல் பெற்றவர்களுடைய 32 பேரை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம் வாங்க. ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. இந்த வீடியோ பதிவு சென்ற திங்கட்கிழமையன்று, அதாவது புரட்டாசி மாதம் பிறப்பதற்கு முந்தின நாள் வந்து நாங்கள் திருவள்ளூர் வரைக்கும் போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு திருமணத்திற்காக சென்றிருந்தோம். அங்கே பக்கத்தில் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா வீரராகவ பெருமாள் கோவில் இருக்குது. நான் இது வரைக்கும் போனதே இல்லை. அதனால் நானும் என்னோடய அண்ணியும் தான் திருமணத்துக்கு போயிருந்தோன்றதுனால சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எனக்கு ஒரு முதல் முறையாக வந்து வீரராகவரை பார்க்க போகிறோம். பெருமாள் கோவில், அதுவும் புரட்டாசிக்கு முந்தின நாள் போய் பார்த்து தரிசனம் அவ்வளோ அருமையாக இருந்தது. இன்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, புதன் கிரகத்துக்கே அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் பெருமாள். அதுவும் இப்போ புரட்டாசி மாதம். இந்த நன்னாளில் பெருமாள் கோவிலுக்கு நான் சென்று வந்து, அதாவது அந்த கோவிலுடைய தல வரலாறு, என்னென்ன சிறப்புகள் உண்டு, பரிகார தலமாக விளங்கக்கூடிய பெருமாள் கோவிலை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம பெருமாளை தரிசிக்க போகலாம். 1000 வருடத்திற்கும் மேல் பழமையான ஒரு திருக்கோவில் அப்படின்னா திருவள்ளூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவில். மூலவராக விளங்கக்கூடிய வீரராகவ பெருமாளை வைத்திய வீரராகவ பெருமாள் என்று தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா எப்பேற்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும் இந்த திருத்தலத்திற்கு வந்து பரிகாரம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோயானது நிவர்த்தி ஆகும். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது தான் இங்கே திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவில். தாயார் கனகவல்லி தாயாராக நமக்கு இங்கே காட்சி தராங்க. அம்மா அழகுக்கு சொல்லணுமா, அவ்வளோ அம்சமாக அழகாக வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்தா. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாள் அப்படின்றதுனால பக்கத்தில் திருமணத்துக்காக வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்ததுனால சரியான கூட்டம் இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய க்யூவாக தான் நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே 2 ஹவருக்கு ஒரு முறை வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்குமா, அதனால் கூட்டம் அப்படியே இருந்தது. அந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணோன்னா தாயார் சன்னதி, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற எல்லா தெய்வங்களையும் நாங்கள் சீக்கிரமாக போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். கனகவல்லி தாயாரோட சன்னதிக்கு உள்ளே போயிட்டு அம்மாவை நல்லா தரிசனம் பெற்றுட்டு கையில் மஞ்சள் கொடுத்தாங்க. அங்கே பிரசாதமாக மஞ்சள் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு கோவிலை சுற்றி இருக்கிற சாமி எல்லாமே வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இல்லாத சாமியே இல்லைன்னு சொல்லலாம். லக்ஷ்மி நரசிம்மர், அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி உண்டு. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்கார் ஆஞ்சநேயர். அது ஆண்டாள் சன்னதி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ராமபிரான் தான் இங்கே வீரராகவராக அவதாரம் எடுத்ததாக சொல்கிறாங்க. அதனால் ராமர், சீதை, லக்ஷ்மண் அப்படின்னு இவங்களுக்கும் தனியாக ஒரு சன்னதி உண்டு. அது எல்லாமே சேவிச்சுட்டு அழகாக ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் கூட்டம் கம்மியாக இருந்ததுங்க.
எங்கேயுமே நமக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலௌட் கிடையாது. இது வந்து நம்ம விசேஷ நாட்களில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வந்து கோவில் அந்த சுவற்றில் மாட்டியிருந்தாங்க. அதையெல்லாம் ஒரு சிலதெல்லாம் வந்து நான் இது வந்து உற்சவர் சிலை போல இருக்குது, ரொம்ப அழகான அலங்காரம் பண்ணி ஃபோட்டோஸ் மாட்டியிருந்தாங்க. அதுலேருந்து எடுக்கப்பட்ட கிளிப் இது. உள்ளெல்லாம் வந்து நமக்கு ஃபோன் அலௌட் கிடையாதுல்ல, அதனால் வந்து நான் ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கல. ரொம்ப அழகான திருக்கோவில், மிகப்பெரிய ஒரு திருக்கோவில்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், வாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே போவோம். இந்த திருக்கோவிலுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னா, தீராத நோயும் தீர்த்து வைக்கக்கூடிய பெருமாள் தான் வைத்திய வீரராகவ பெருமாள். இந்த திருத்தலம் பரிகாரத்தலம் அப்படின்னும் வந்து போற்றப்படுகிறதுங்க. பரிகாரம் செய்யறதுக்குன்னே வந்து இந்த திருக்கோவிலுடைய சிறப்பு அம்சமே இதுதான். நோய்களை குணமாக்கக்கூடிய திருத்தலமாகவும், அதோட பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய திருத்தலமாகவும், அதோட ஒரு சில வேண்டுதல்கள், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா துலாபாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தெராசில் வந்து என்ன வேண்டிக்கிட்டாங்களோ, அதாவது குழந்தைய ஒரு பக்கம் தெராசில் வைப்பாங்க, இன்னொரு தெராசில் வந்து வெல்லம் வைக்கிறதா வேண்டிப்பாங்க, இல்லைன்னா சில்லற காயின் வைக்கிறதா வேண்டிப்பாங்க. இந்த மாதிரி பரிகாரமும் இந்த திருக்கோவிலில் நடக்குது. இந்த படத்தில் கீழே ஒரு வாசகம் இருக்குது, படித்து பாருங்களேன். பக்தி உள்ள அடியாருக்கு எளியவன், அதுதாங்க பெருமாள். எப்போவுமே வந்து இந்த தெராசை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதான் நம்ம பணம் காசு கொட்டி நம்ம வந்து நிரப்பினாலும் அது நிரம்பாது. நம்ம அன்பாக ஆசையாக ஒரு ரூபா அங்கே வச்சாலும் அது அதோட வெயிட்டுன்றது அளவில்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாக்கியம் வந்து அங்கே எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். விசேஷ நாட்களில் காலடி வைக்கிறது கூட இடம் இருக்காதான், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமாங்க. ஆனால் இந்த ஓரளவுக்கு கூட்டம் தான் நாங்கள் போகும்போது, ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. அதோட பெருமாளுக்கு அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கோவிலை சுற்றி வரும்போது நாங்கள் கவனித்தோம், ஆதிசேஷனுக்கு அதுக்கு அந்த பாம்பு சிலைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். அவரை சுற்றி தீபம்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது பரிகார தீபம்னு சொல்லுவாங்க. மாவிளக்கு தொடர்ந்து நம்ம 2 மாவிளக்குகள் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நம்ம வீட்டிலேயே கூட நீங்கள் போட்டுக்கிட்டு வரீங்க அப்படின்னு வைங்களேன், அங்கே கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமான மாவிளக்கு அங்கே ஏற்றி வச்சிருந்தது பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்து நாங்கள் போய் அழகாக தொட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். கோவிலை சுற்றி வரும்போது ஒரு விஷயத்தை கவனித்தோம். இங்கே தான் வந்து உப்பு மிளகு போடுற இடம் இது. பொதுவாகவே விஷ்ணு பகவான் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து உப்பு மிளகு வாங்கி போடுறது வந்து ரொம்ப நல்லது. உப்பு மிளகு எதுக்காக வாங்கி போடுவாங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து மருள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கழுத்துக்கிட்ட கை கிட்டலாம் இருக்கும், ரொம்ப அவங்க வேலை செய்ய முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா உப்பு மிளகு வாங்கி அவங்க உடல் முழுக்க சுற்றிட்டு அதை வந்து இந்த இடத்துல வந்து போடுறது ரொம்ப விசேஷம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து வீரராகவர் கோயிலுக்கு போனாலே வந்து இது செய்யாமல் வந்துடாதீங்க. இது எல்லா நோய்களுக்காகவுமே கூட நம்ம உப்பு மிளகு வாங்கி நம்ம உடல் முழுக்க 3 சுற்று சுற்றி நம்ம வந்து இந்த கல் மேலே போடுறது ரொம்ப விசேஷம். நாங்களும் வந்து உப்பு மிளகெல்லாம் போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து கியூவில் வந்து நின்றுட்டோம். அழகாக பெருமாளோட தரிசனம் அதாவது எப்படி இருந்துச்சுன்னா, பெருமாளை ரொம்ப பக்கத்தில் போய் பார்த்தோங்க. அதாவது கருவறைக்கு எங்களுக்கு ஒரு 2 அடி கேப் தான் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக பக்கத்தில் போய் பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே தான் வந்து கருவறையிலுமே இருக்குது.
ஆனால் அவர் வந்து பெரிய உருவம் போல் 10 அடிக்கு மேலே இருந்தார். பெருமாளை பார்க்கறதுக்கு அப்படியே ஆன அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருந்தது. அவருடைய பாதங்கள் இது எல்லாமே வந்து தங்க கவசங்களால் சூடப்பட்டிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. உற்சவ மூர்த்தியும் ரொம்ப அழகான அலங்காரத்தோட காட்சி கொடுத்தாரு. பெருமாளை பார்க்குற பாக்கியம், அதுவும் புரட்டாசிக்கு முந்தின நாள் பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷம். மனசார வந்து பெருமாளை சேவிச்சுட்டு தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு அந்த இடம் என்ன ஒரு மனங்க, அதாவது பச்சை கற்பூரத்தோட அந்த வாசனை மனம் இருக்குது பாருங்க. இதுதான் பெருமாள் கோயிலை நம்ம இன்னமும் நம்ம நினச்ச நேரத்துக்கு வந்து அந்த வாசனை நம்மளை கொண்டு போய் விடுறது அப்படின்னு சொல்லலாம். துளசியும் பச்சை கற்பூரமும் அப்படி ஒரு மனங்க. அதோட ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக கருவறையில் இருக்கிற தெய்வத்துக்கு நிகரானது அப்படின்னா கொடிமரம்னு சொல்லுவாங்க. நம்ம வேண்டுதலை கருவறையில் வைக்கிறோமோ இல்லையோ கொடிமரத்துக்கிட்ட கண்டிப்பாக வைக்கணும். கொடிமரத்துக்கிட்ட நின்று சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு பெருமாள் கோவிலுக்கு வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு போகலாம் வாங்க. திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலை இது பரிகார ஸ்தலம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அது என்ன ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த குளத்தில் நம்ம வெல்லம் வாங்கி கரைக்கணும், பால் வாங்கி கரைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னென்னா நம்மளுடைய நோய் தீராத நோயாக இருந்தாலும் இந்த கட்டின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது வயிற்றுக்குள்ளே இருக்கிறதாகட்டும் வெளியவாக இருக்கட்டும், தோல் சம்பந்தமான நோய்கள், இந்த மாதிரி பல நோய்களுக்கு நிவாரணமாக இந்த திருக்குளத்தில் வெல்லம் கரைப்பதை மிகப்பெரிய ஒரு ஐதீகமாக வந்து இங்கே எல்லாருமே செய்கிறாங்க. இத்திருக்குளத்தின் பெயர் கிருதாபனாசினி. கோவிலில் இருக்கக்கூடிய, அதாவது கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நிகராக சொல்லப்படுகின்றது இந்த திருக்குளம் அப்படின்னு சொல்லலாம். வாங்கிட்டு வந்த வெல்லத்தை நம்ம உடல் முழுக்க சுற்றி நம்ம வந்து அந்த வெல்லத்தை அந்த நீரில் கரைக்கணும். இதுதான் வந்து இங்கே ஐதீகமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து பாலும் வந்து கரைக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கட்டி சம்பந்தமாக இருக்கக்கூடிய நோய்கள் கண்டிப்பாக குணமாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த திருக்குளத்தை நம்ம பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கோவிலுக்கு போயிட்டு கருவறை வந்து பார்க்க முடியல, சாமியை பார்க்க முடியலன்னா கூட கவலை வேண்டாங்க. இந்த திருக்குளத்தை பார்த்தாலே அந்த பாக்கியம் வந்து நமக்கு சேருமா. எத்தனையோ திருக்குளத்துக்கெலாம் போயிருப்போம், அந்த எல்லா திருக்குளத்தையும் விட இந்த குளத்திற்கு அவ்வளோ வந்து மகத்துவம் சக்தி வாய்ந்த திருக்குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குளத்துக்கு நம்ம வந்து கால் அலம்பலாம், குளிக்கலாம், தண்ணீர் தெளிச்சிக்கலாம். இதெல்லாம் நம்ம அங்கே போனால் தானே செய்ய முடியும். ஆனால் போகாமலே இந்த வீடியோ பதிவின் மூலமாகவே இந்த திருக்குளத்தை நீங்கள் கண்ணார பார்த்து நம்ம மனசார வேண்டிட்டோம் அப்படின்னாலே நம்ம மனசில் உள்ள எல்லா தோஷமும் விலகி போகும் அப்படின்னு வந்து அவ்வளோ ஆணித்தரமாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பித்ருதோஷம் நீக்கிறதுக்கு மிக மிக சிறப்பான ஒரு தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாராலையும் காசிக்கும் ராமேஸ்வரமும் போய் நம்ம பித்ருக்களுக்கான அந்த பரிகாரம் நம்ம செய்ய முடியாதுல்ல. இங்கே திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக அமாவாசை நாட்களில் செய்கிறது ரொம்ப ரொம்ப வழக்கமாக. எங்கேருந்தெல்லாம் ரொம்ப ஜனங்கள் வந்து வருவாங்க. அமாவாசை அப்படின்னால கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம் வருமா. இங்கே வந்து பரிகாரங்கள் வந்து நிறையவே செய்வாங்களாம். இப்போ வர மகாலய அமாவாசை வரப்போகுது. அந்த நேரம்லாம் ஒரு அடி கூட வைக்க முடியாதுன்ற அளவுக்கு அவ்வளோ கூட்டம் வருமா. அவ்வளோ அந்த பரிகாரங்கள்லாம் வந்து இந்த குளத்தில் வந்து செய்வாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு சில வீட்டில் வந்து ஒரு இழப்பு அப்படின்னா வந்து ஒரு 3 மாதத்துக்கு வந்து இங்கே கோவில் குளம் போக மாட்டாங்க, வீட்டில் தேங்காய் உடைக்க மாட்டாங்க, தீபம் ஏற்ற மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம்ல. அப்போது என்னன்னா அந்த வீட்டில் இருக்கிறக்கூடியவங்க வந்து கரெக்டாக 3 மாதம் கழித்து ஒரு அமாவாசை அன்று இங்கே வீரராகவர் கோவிலுக்கு வந்து இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் இந்த குளத்தில் நீராடி அதன் பிறகு போய் பெருமாளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இதை வாழையடி வாழையாக செய்துக்கிட்டும் வராங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து 16 நாள் தோஷம் இருக்குது, 30 நாள் அடைப்பு, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே. இந்த மாதிரி தோஷங்களையும் வந்து இந்த நிவர்த்தி செய்து இந்த திருக்குளம் இங்கே இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு விசேஷமான திருக்கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். வந்திருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் வரவே இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை வந்து போங்க. வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த திருக்குளத்தை வந்து கண்ணார பார்த்து மனசார வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் நிறைவாக கிடைக்கட்டும். இன்றைக்கி இந்த நன்னாளில் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னை பேச வச்ச பிரபஞ்சத்திற்கும் பெருமாளுக்கும் ரொம்பவே நன்றி சொல்கிறேங்க. டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நாங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமியை பார்த்துட்டு குளத்தை பார்த்துட்டு வெளியே வருவோம். குள கேட் வந்து கரெக்டாக மூடிடுறாங்க. எல்லாராலையும் வந்து குளத்துக்கு போக முடியாத ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து அசுத்தம் பண்ணிடுறதுனால டைமிங்க்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் குளத்தை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா தூரமாக இருந்து பார்த்துட்டு போயிடணும். அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனித்து கண்டிப்பாக கோவிலுக்கு வந்து ஒரு முறை வந்துட்டு போங்க. அன்னைக்கு எங்கள் நேரம் எல்லாம் நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறோம். பெருமாளையும் நல்லா சேவிச்சோம். அதுக்கப்புறம் குளத்துக்கும் வந்து நாங்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு வெளியேறோம். கரெக்டாக கேட்டு மூடுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கடவுளுடைய சித்தம்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான வீடியோ பதிவு பார்க்கணுன்னா நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மறந்துடாதீங்க. சரி, இப்போது நம்ம வேல் பெற்றவர்களுடைய பெயர்களை என்னன்னு பார்த்துருவோமா? அன்னபூரணி மாதவரம், பிரியா திருநெல்வேலி, கோபி திருச்சி, சாந்திமதி பழனி, பிரேமலதா சென்னை, ரேவதி திருப்பூர், கோகிலா திருவண்ணாமலை, சங்கீதா புதுப்பாக்கம், ராஜேஸ்வரி ஓசூர், சித்திரை செல்வி சேலம், சோபா சென்னை, முத்துச்செல்வி மதுரை, நந்தினி சென்னை, உஷாராணி சென்னை, கௌதம் கடலூர், சுமா சென்னை, மணிபாலன் கோவை, விஜயா சென்னை, கண்ணதாசன் திருப்பூர், பிரியா சென்னை, சரஸ்வதி புதுக்கோட்டை, நாகலட்சுமி பெங்களூர், ராமலக்ஷ்மி சென்னை, அனுஷியா கன்னியாகுமரி, ராதா ஓசூர், பூவேந்திரன் சென்னை, லதா திருவண்ணாமலை, மேனகா மேடவாக்கம், தனலக்ஷ்மி காரைக்கால், செல்வசுமதி ஊரப்பாக்கம், சுலோச்சனா கடலூர், தனலக்ஷ்மி அறந்தாங்கி. வேல் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், பெறப்போகின்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அன்னதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.